ஆக்சுவலாக Oxyplus வந்து நான் வந்து யூடியூப்பு, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் ரெண்டில் தான் மெயினாக பார்த்துட்டு வந்தேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பிரியா மேடம் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்தது எதுக்காக வந்தேன்னா அசிடிட்டி இஷ்யூஸ்க்காக வந்தேன். அசிடிட்டி இஷ்யூஸ் அண்டு வெர்டிகோ ரெண்டு இதுக்காக வந்தேன். அண்ட் then migraine மைக்ரைனும் இருந்துச்சு. ஸோ இதுக்காக நான் வந்தபோது நான் ஆக்சுவலாக பிஃபோர் வந்து நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்துருக்கேன். பட் ஆனால் டெம்ப்ரரியாக க்யூர் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஓகே டேப்லெட்ஸ் போட்டால் சரியாகும் இதாகும்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பிரியா மேடம் பார்த்ததுக்கப்புறம் பிரியா மேடம் வந்து சார்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி ஸ்பைன் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கும், நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஸ்பைன் ரிலேட்டட் இஷ்யூஸ்னால தான் இந்த மூணு இதுவும் இன்டர் கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சார் சொன்னார். அதுக்கப்புறம் சிட்டிங்ஸ் போக போக இதாகும், சரியாயிடும். அதுக்கப்புறம் மெயின் சாரோட இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டேப்லெட்ஸ் கிடையாது, அதுதான் மெயின். நம்ம ஏன்னா மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் போகிறோம் அப்படின்னா டேப்லெட்ஸ் தான் கொடுப்பாங்க. இந்த டேப்லெட்ஸ் ஒரு ஒன் வீக் சாப்பிடுங்க, இந்த டேப்லெட்ஸ் சாப்பிடுங்க சரியாயிடும் அப்படின்ட்டு. இங்கே சார்கிட்ட வந்தோன்னா சம் எக்ஸசைசஸ் அந்த இது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், மெயின் வந்து பெயின்லெஸ்ஸு அண்ட் டேப்லெட் இல்லை. ஸோ அந்த இது இருக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. நம்மளோட இதில் மெயின் வந்து பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிடுது எல்லாமே. ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும், ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் இது ஓ க்யூர் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வெர்டிகோலாம் பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லை, ரேர் கேசஸில் எப்பயாவது ஒன் டைம் வருது. மைக்ரைன் அதுவும் சுத்தமாக கிடையாது. அசிடிட்டி ஒரு eighty five to ninety percentage எல்லாமே க்யூர் ஆகிடுச்சு. ஸோ மெயின் ரிலேட்டட் இங்கே ஆக்சி ப்ளஸுக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு பெர்மனெண்ட்டாக எல்லாமே க்யூர் ஆகிடும். நம்ம வந்து எந்த ஒரு இதுக்காகவும் அடுத்து அடுத்து நம்ம ஃபர்தராக போவோம், அடுத்தடுத்த காம்ப்ளிகேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒன்ஸ் நம்ம வந்துட்டோம் அப்படின்னா எல்லா இதுவுமே க்யூர் ஆகிற மாதிரி இங்கே இது பண்ணி
ஓகே சார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்தது வந்து ஒன் ஃபைவ் வந்தீங்க, இப்போ டூ எயிட், கரெக்டாக டூ மந்த்ஸ் ஆகுதுங்க.
டூ மந்த்ஸு
ஆமாங்க, டூ மந்த்ஸில் almost eighty to ninety percentage நல்லா குறைஞ்சிருச்சுங்க.
எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், மிச்சம் நான் சொன்ன அந்த இன்னொரு நான் சொன்னது சிக்ஸ் மந்த்ஸ் சொல்லியிருந்தேன். டூ மந்த்ஸ்லேயே நல்லா குறைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாங்க சார், டூ மந்த்ஸ் எல்லாமே இது
இன்னொரு ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சிம்டம்ஸ்லாம் எதுவுமே திரும்பி வராது.
எது இதாகுது.
அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணிக்கோங்க. எகைன் இந்த ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டுக்கு நான் தனித்தனியாக எக்ஸசைஸ் சொல்லலை, எல்லாத்துக்கும் சேர்ந்து மொத்தம் மூணு எக்ஸசைஸ் சொல்லுவாங்க.
ஆ எல்லாத்துக்கும் சேர்ந்து எல்லா காம்ப்ளிகேஷன்ஸுக்கும் சேர்ந்து ஒரே ஒரு எக்ஸசைஸ் தான்.
அதான் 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 சார், அதான் சார்.
அது எல்லாம் ரிலேட்டட் வந்து.
ஸோ ஃபஸ்ட்டு அசிடிட்டியும் எப்படி அந்த பர்பிங் வந்து எக்ஸசைஸாக சரியாக போகும்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் நம்பி நீங்கள் ப்ரொசீட் பண்ணீங்க, அதுக்கான ரிசல்ட் தான் இதுங்க.
ஆமாம் ஆமாங்க சார், அதுக்கான ரிசல்ட் தான். ஏன்னா நான் பல டேப்லெட்ஸ் எடுத்திருக்கேன்.
அதான் சார்,
அசிடிட்டிக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒன் இயர் கிட்ட நான் டேப்லெட் எடுத்திருக்கேன்.
அதான் புரிஞ்சு. ஓகேங்க sir, ஓகேங்க சார், ஓகேங்க சார்,
அசிடிட்டிக்கு டெம்ப்ரரியாக க்யூர் ஆகும். டெம்ப்ரரி மீன்ஸ் ஒரு பத்து பதினஞ்சு நாள் க்யூர் ஆகும். அதுக்கப்புறம் நான் மைல்டு காரம் சேர்த்தனாலே எனக்கு அந்த அசிடிட்டியோட இது வந்துகிட்டே இருக்கும்.
ஓகேங்க சார். அதான் புரிஞ்சு. ஓகேங்க சார். அதான் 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 யூஸ்வலி எல்லாம் என்ன நினச்சிக்கோங்க, food related food spicy சாப்பிட்டா இதாகுது, வெளில சாப்பிட்டா இதாகுது, அந்த மாதிரி தான் சொல்லுவோம்.
food related சாப்பிட்டா
பட் அது எக்ஸசைஸில் சரியாக போகுன்றது நீங்கள் நம்பி அது ப்ரொசீட் பண்ணதுக்கான ரிசல்ட் தான் சார்.
பண்ணது. பட் ஆனால் எனக்கு ஆல்மோஸ்ட் இது அசிடிட்டி ரிலேட்டட் இஷ்யூ நான் இங்கே வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு செஷன்லேயே எனக்கு அதோட சிம்டம்ஸ் இது தெரியும்.
ஓகே சார். அதான் சார். இத்தனைக்கு நம்ம டயட் எதுவும் சேஞ்ச் பண்ண சொல்லவே இல்லை, மீன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே சொல்லவே இல்லை.
எதுவும் சேஞ்ச் இல்லை. ஃப்ரீ டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை.
அது
நார்மலாக ஆஸ் யூஷுவல் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தது.
சரிங்க சார்.
ஒரு ஃபஸ்ட்டு செஷன் முடிஞ்சு ஒரு ஒன் வீக்குள்ளேயே எனக்கு நல்ல ரிசல்ட் இருந்துச்சு.
ம்
ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஓவர் ஆச்சு. அடுத்தடுத்து அடுத்து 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 அப்படியே இப்போ almost eighty five percentage கிட்ட ஃபுல்லாக இதாக இருக்குது.
புரிஞ்சு. Okay sir, okay sir. So பாருங்கள், அந்த எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்கள்.
Okay
next three months கழிச்சு ஒரு செஷன் மட்டும் வந்தால் போதும்.
okay
அதுவும் இந்த சிம்டம்ஸ் எதுவும் இல்லைன்னா வர வேண்டியது இருக்காதுங்க. சரிங்களா? Okay sir, thank you sir, thank you mister.
okay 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 thank you.